Hello every friends, welcome to Allinallsports. Cricket தவிர மிச்சம் இருக்கிற மற்ற ஸ்போர்ட்ஸை பற்றின அப்டேட்ஸ், ரீசெண்ட் அப்டேட்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச இன்டர்நேஷ்னல் கபடி டோர்னமெண்ட்டான பங்கபந்து கப் யார் வின்னர், யார் சாம்பியன் ஆயிருக்காங்க அந்த அப்டேட் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் கூடவே இந்தியன் சூப்பர் லீக்ல சென்னை FC புதுசாக பிளேயர்ஸ் எல்லாம் சைன் பண்ணி எடுத்திருக்காங்க, அதெல்லாம் யார், முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளூர் football முதல் உலக football வரை அண்ட் இங்கே இருக்கிற நியூஸ் முதல் வெளிநாட்டு நியூஸ் வரை எல்லா ஸ்போர்ட்ஸ் நியூஸும் தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாம்பியன்ஸ் லீக் 2023-24 அந்த சீசனோட சாம்பியன் ஆயிருக்காங்க ரியல் மேட்ரிட். இந்த சாம்பியன்ஸ் லீகை அதிக முறை வின் பண்ண டீமா ரியல் மேட்ரிட் இப்போதைக்கு இருக்காங்க. ஸோ ரியல் மேட்ரிடை பொறுத்த வரைக்கும் ஃபுல் டாமினன்ஸோட இந்த லீகை வின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃபைனலுமே ஓரளவுக்கு ஈஸியாக தான் வின் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த சாம்பியன்ஸ் லீக் 2023-24 சீசனோட கோல்டன் பூட் அவார்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிளேயர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. எம்பாப்பே அப்படிங்கிற ஒருத்தரும் கூடவே ஹாரி கேன், இங்கிலாந்து பிளேயர், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த சாம்பியன்ஸ் லீக்ல அவருமே 8 கோல் அடிச்சு அந்த கோல்டன் பூட் அப்படிங்கிற அவார்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் சாம்பியன்ஸ் லீக் 2023-24 சீசனோட பிளேயர் ஆஃப் the season அவார்டை பொறுத்த வரைக்கும் ரியல் மேட்ரிடோட ஃபார்வர்ட் பிளேயரான வினிசியஸ் ஜூனியர், ஸோ அவர் தான் வின் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த சீசனோட young player of the season அவார்டும் real Madrid பிளேயருக்கு தான் போய் சேர்ந்திருக்கு. ஜூடே பெல்லிங்கம் அப்படிங்கிற ஒரு பிளேயர் தான் ஸோ இந்த அவார்டையுமே வாங்கியிருக்காரு. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரியல் மேட்ரிட் இந்த சீசன் அப்படிங்கிறது நல்ல டாமினன்ஸோட வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த சாம்பியன்ஸ் லீக்கை பொறுத்த வரைக்கும் அதிக முறை டைட்டில் அடித்த டீமா ரியல் மேட்ரிட் இருக்காங்க. ஸோ ஒரு சிங்கிள் பிளேயர் வேற வேற 4 டிஃப்ரெண்ட் ஆஃப் லீக்ல கோல்டன் பூட் அவார்டு வாங்குறது ரொனால்டோ தான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சவுதி ப்ரோ லீக் இதற்கு முன்னாடி 3 வேற வேற லீக்ல வந்து கோல்டன் பூட் அவார்டு, அதாவது அதிக கோல் அடித்த பிளேயர் அப்படிங்கிற அந்த அவார்டை வந்து வாங்கியிருப்பாரு. ஸோ இது வரைக்கும் பண்ணதுல ரொனால்டோ மட்டும்தான் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது ரொனால்டோவுக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயம் தான். பட் இருந்தாலும் அவரோட டீம் வந்து சாம்பியன்ஷிப் அடிக்க முடியாம போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா ஃபீல் பண்ணியிருப்பாரு. பட் இருந்தாலும் இதுக்கப்புறமா அவர் ப்ளே பண்ண தான் போறாரு, இன்னும் நிறைய சாம்பியன்ஷிப் டைட்டில் அடிக்க தான் போறாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அடுத்த football news வந்து பாத்தீங்கன்னா, செல்சியே footbal clube உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ செல்சியே வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு ஹெட் கோச்சை வந்து மாத்திருக்காங்க. என்சோ அப்படிங்கிறவரை ஹெட் கோச்சா இப்போதைக்கு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ஹாட் டாபிக் football வேர்ல்டை பொறுத்த வரைக்கும் இந்த நியூஸ். அண்ட் இது கூடவே இன்னொரு பிளேயரோட டிரான்ஸ்ஃபர் அப்டேட், அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ PSG அந்த டீம்ல இருந்து எம்பாப்பே வந்து இப்போதைக்கு ரிலீஸ் ஆயிட்டாரு. இப்போ புது கிளப்பா இல்ல ஆல்ரெடி அவர் இருந்த கிளப் தான் ரியல் மேட்ரிடுக்கு திரும்பவும் சைன் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ ரியல் மேட்ரிட் வந்து அபிஷியலாவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் எம்பாப்பேவுமே இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஸோ எம்பாப்பே இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரியல் மேட்ரிட்ல ப்ளே பண்ண போறாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் football news எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ இந்தியன் football குள்ள வருவோம். Indian super league ISL season 10 இப்போ தான் முடிஞ்சிருந்துச்சு. ஸோ மும்பை வந்து சாம்பியன் ஆயிருப்பாங்க, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ அடுத்த சீசனுக்கான வேலையை எல்லா டீம்ஸுமே ஆரம்பிச்சிட்டாங்க.
ISL season 11க்கு முன்னாடி ஒரு சில டோர்னமெண்ட் டீம்ஸ் வந்து ஆடுவாங்க, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வகையில சென்னையின் FC ஒரு சில பிளேயர்ஸை தங்களோட டீம்ல இருந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது கூடுதலான விஷயம். ஒரு சில பிளேயர்ஸுக்கு ஸ்டேவுமே கொடுத்துருந்தாங்க. சமிக் மித்ராக்கு வந்து 2027 வரைக்கும் கான்ட்ராக்ட் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருந்தாங்க சென்னையின் FC. அது மட்டும் இல்லாம கேப்டன் எட்வர்ட்ஸுக்குமே 2025 வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது மாதிரியான பிளேயர்ஸுக்கு எக்ஸ்டென்ஷன், கான்ட்ராக்ட் எக்ஸ்டென்ஷனும் நம்மளோட சென்னை FC கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு சில முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஜோர்டன் முரே கடைசி நிமிஷத்துல சென்னை FC கோல் அடிச்சு வின் பண்ணி கொடுத்த ஒரு பிளேயர். ஸோ அவரை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவர் இல்லாம பிரேசிலை சேர்ந்த ரஃபல் கிரவலாரோ, ஸோ ரஃபல் கிரவலாரோ ஒரு நார்மல் பிரேசில் பிளேயரா சென்னை எஃப்சிக்குள்ள என்ட்ரி ஆகியிருந்தாரு. பட் இங்க அவர் கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் காரணமா ஃபேன்ஸுக்கு மத்தியில மாஸ்டர் ரஃபா அப்படிங்கிற பேர் வந்து அவருக்கு கிடைச்சிருந்துச்சு. என்னதான் இன்ஜுரியே ஆகியிருந்தாலும் டீம் கூட தான் நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பாசமா அந்த சென்னை FC டீமுக்குள்ள இருந்தாரு. பட் இப்போதைக்கு சென்னை FC Rafale கிரவலாரோவை ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. ஸோ இப்போதைக்கு அவர் ஃப்ரீ ஏஜென்ட் தான். எதனால ரிலீஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம உள்ள போய் ஆராய்ச்சி பண்ண முடியாது. பட் ரஃபல் கிரவலாரோ இப்போதைக்கு ரிலீஸ்டு. இது இல்லாம அவங்க வந்து சைன் பண்றதுக்கு பல பிளேயர்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இந்த டைம் டீமை சூப்பரா பில்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி தெரிஞ்சுப்போம். ஸோ அந்த வகையில சென்னையின் FC ISL season 11க்கு முன்னாடி சைன் பண்ணி எடுத்த முதல் பிளேயர் அப்படின்னு பார்க்கும்போது ஜிதேந்திர சிங் அப்படிங்கிற ஒரு மிட்ஃபீல்டர், 22 வயசாவது இவருக்கு. ஜாம்ஷெட்பூர் எஃப்சியில் அவரோட கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது May 31 முடிஞ்சிருச்சு. உடனே சென்னை FC வந்து சைன் பண்ணி எடுத்துட்டாங்க. மறந்துடக்கூடாது, இந்த ஜிதேந்திர சிங் அப்படிங்கிற ஒரு பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆரோஸ்ல யங்ஸ்டரா வந்து பயங்கரமா குரூம் ஆகி இருந்தாரு. அதுக்கப்புறமா ISLல என்ட்ரி ஆகி நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காரு. அண்ட் ஓவன் கோயில் கண்டெடுத்த ஒரு முத்து அப்படின்னுமே சொல்லலாம். ஓவன் கோயிலோட ஒன் ஆஃப் the bed அப்படின்னே சொல்லலாம் இந்த ஜிதேந்திர சிங். ஸோ அவரை இப்போதைக்கு சென்னை எஃப்சிக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இந்த மாதிரியான இந்தியன் பிளேயர் சைனிங் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பா கூடிய சீக்கிரம் ஓவர்சீஸ் பிளேயரையும் சைன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க சென்னை FC. அதை பத்தின அப்டேட்டும் உங்களுக்கு நம்ம சேனல்ல அவைலபிளா இருக்கும். ஸோ அதற்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சென்னை FC தவிர இந்த பக்கம் ஒடிசா FC ஒரு பெரிய மூவ் பண்ணியிருக்காங்க. ஃபிஜி நாட்டை சேர்ந்த ராய் கிருஷ்ணா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ISLல தவிர்க்க முடியாத ஒரு ஃபார்வர்ட் பிளேயர். ஸோ அவரை இப்போதைக்கு கான்ட்ராக்ட் எக்ஸ்டென்ஷன் கொடுத்து தக்க வச்சிருக்காங்க நம்ம ஒடிசா FC அப்படின்னு தான் சொல்லணும். 2025 வரைக்கும் 1 இயர் கான்ட்ராக்ட் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸிங் பத்தின ஒரு நியூஸ், இல்லை பேசிக்காக அத்லெட்டிக்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ Paris ஒலிம்பிக் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் 2 பாக்ஸர்ஸ் வந்து இந்தியன் பாக்ஸர்ஸ் வந்து குவாலிஃபை ஆயிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நடந்துட்டு இருக்க பாக்ஸிங் குவாலிஃபிகேஷன் டோர்னமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அமித் பங்கல் அப்படிங்கிற ஒருத்தர் 51 கிலோ எடை பிரிவில் ஸோ இந்தியா சார்பா 5வது வீரரா பாக்ஸிங்க்கு வந்து குவாலிஃபை ஆயிருக்காரு Paris ஒலிம்பிக்கு. அண்ட் then அதை தொடர்ந்து 6வது பிளேயரா ஜெய்ஸ்மின் லம்போரியா 57 கிலோ எடை பிரிவில் அவங்களுமே Paris ஒலிம்பிக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க.
இது ஒரு நல்ல விஷயம் தான். இப்போதைக்கு லாஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கிறது ஒலிம்பிக் குவாலிஃபிகேஷனுக்கு பாக்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுல நம்மளோட 2 இந்தியன் பாக்ஸர்ஸ் குவாலிஃபை ஆயிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இது நல்ல விஷயமா தான் தெரியுது. ஸோ இதே மாதிரி Paris ஒலிம்பிக்லையும் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மெடலை தூக்குனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்கும். ஸோ அடுத்ததா athletic news. Taiwan athletic open அப்படிங்கிறது இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுல இந்தியா சார்பா லாங் ஜம்ப்ல நயனா வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு மெடல் அப்படிங்கிறத வின் பண்ணியிருந்தாங்க. 6.43 அப்படிங்கிற பெஸ்ட் ஜம்பை பண்ணி இந்த கோல்டு மெடல் அப்படிங்கிறத தூக்கியிருந்தாங்க. அண்ட் then கூடவே 800 மீட்டர் ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கோல்டு அண்ட் சில்வர் இரண்டுமே இந்தியாவுக்கு தான் கிடைச்சிருந்துச்சு. அன்கேஷ் அண்ட் சோம்நாத் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு அண்ட் சில்வரை வந்து வின் பண்ணியிருந்தாங்க இந்தியாவுக்காக. ஸோ இந்த மாதிரி தைவான் அத்லட்டிக் ஓப்பன் அங்கேயுமே இந்தியாவோட ஆதிக்கம் நல்லாவே இருக்கு, நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரீசெண்டாக ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக அத்லட்டிக்ஸ் அண்ட் பாக்ஸிங்ல இந்தியாவோட கான்ட்ரிபியூஷன் நல்லாவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ நாம அப்படியே chess news பக்கமாக வருவோம். செஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பிரக்ஞானந்தா தான் ரீசெண்ட் ஹாட் டாபிக்காக இருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துட்டு இருக்க நார்வே chess டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து கிளாசிக் ஃபார்மேட்ல நடந்துட்டு இருக்கு. ஸோ 1-on-1 tournament. இதுல வந்து பார்த்தீங்கன்னா Magnus Carlsen world's number 1 player அவரை வந்து தோற்கடிச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து வேர்ல்டு நம்பர் 2 இப்போ நம்பர் 3, அவர் தோற்கடிக்கும் போது அவர் நம்பர் 2, இப்போ நம்பர் 3 ஃபெபியானோ அப்படிங்கிற ஒரு பிளேயர். ஸோ அவரையுமே தோற்கடிச்சிருந்தாரு பிரக்ஞானந்தா. அண்ட் then கூடவே டிங் லிரென் அப்படிங்கிற வேர்ல்டு சாம்பியன், ஸோ சைனாவை சேர்ந்தவர் இவர், அவரையும் தோற்கடிச்சிருக்காரு பிரக்ஞானந்தா. இப்போதைக்கு chess வேர்ல்டை பொறுத்த வரைக்கும் இந்த பிரக்ஞானந்தா தான் ஹாட் டாபிக். அண்ட் பிரக்ஞானந்தாவை பொறுத்த வரைக்கும் இந்த நார்வே chess டோர்னமெண்ட்ல டேபிள்ல 3வது இடத்துல இருக்காரு. அண்ட் அவரோட சிஸ்டரான வைசாலி ரமேஷ் பாபுவும் உமன்ஸ் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்க. ஸோ வைசாலி ரமேஷ் பாபு பிரக்ஞானந்தாவோட சிஸ்டர், அவங்களும் உமன்ஸ் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் டேபிள்ல அதே 3வது இடத்துல தான் இருக்காங்க 10 புள்ளிகளோட. அண்ட் then கூடவே இன்னொரு இந்திய வீராங்கனையான ஹம்பி, ஸோ அவங்க வந்து 5வது இடத்துல இருக்காங்க 8 புள்ளிகளோட. ஸோ 3 இந்தியன் பிளேயர்ஸ் இந்த நார்வே செஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா இந்த பிரதர் அண்ட் சிஸ்டர் காம்போ வந்து பிரக்ஞானந்தா அண்ட் வைஷாலி ரமேஷ் பாபு கலக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நார்வே chess டோர்னமெண்ட்ல மெடலை தூக்குனாங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்ததும் ரொம்ப முக்கியமான ஒரு chess அப்டேட் தான். அர்ஜுன் எரிகைசி நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒரு chess பிளேயர். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு FIDE world live ரேட்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் நம்பர் 4 இடத்துக்கு முன்னேறி இருக்காரு. 2771.2 புள்ளிகள் அப்படிங்கிறத அச்சீவ் பண்ணியிருக்காரு. ஸோ எரிகைசியும் ஒரு பக்கம் நல்ல டாமினன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் லைவ் ரேட்டிங்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாதிரி இந்தியா chess வந்து பிரிக்க முடியாத ஒன்றா இருக்கு. நல்ல dominance all over the tournament வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் ரிசல்ட் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத. அண்ட் then அதே தொடர்ந்து அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யுவா கபடி சீரீஸ் டோர்னமெண்ட்டுக்குள்ள வருவோம். ஸோ யுவா கபடி சீரீஸ் அப்படிங்கிறது இப்போதைக்கு இந்திய அளவில் நடத்தப்பட்டுட்டு இருக்க ரொம்ப முக்கியமான ஒரு கபடி சீரீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டொமஸ்டிக் டோர்னமெண்ட் மாதிரி நடக்கும். உள்ளூர்ல இருக்கிற பிளேயர்ஸோட அந்த ஒரு கெப்பாசிட்டி என்ன, அவங்க எப்படி பிளே பண்றாங்க அப்படிங்கிறது தெரியப்படுத்துறதுக்கான ஒரு டோர்னமெண்ட்டாக தான் இது கருதப்படுது.
யுவா கபடி சீரீஸ்ல இருந்து தான் ப்ரோ கபடி லீகுக்கு பிளேயர்ஸ் வந்து செலக்ட் பண்ணப்படுறாங்க. ப்ரோ கபடி லீக்ல இருந்து தான் இந்தியன் டீமுக்கே பிளேயர்ஸை வந்து இப்போதைக்கு செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் யுவா கபடி சீரீஸோட தமிழ்நாடு எடிஷன் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஓவராலா இதுல வந்து பார்த்தீங்கன்னா 16 டீம்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ சென்னையில தான் அந்த டோர்னமெண்ட் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஸோ 16 டீம்ஸ்ல இருந்து டாப் 10 டீம்ஸ், அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஏ, அப்புறமா குரூப் பி, அதுக்கப்புறமா பூஸ்டர் ரவுண்ட் அப்படிங்கிற ஒன்று நடத்திருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு குமுலேட்டிவான பாயிண்ட் சிஸ்டம் படி ஸோ இப்போதைக்கு டாப் 10 டீம்ஸ் வந்து பிளே ஆஃபுக்குள்ள குவாலிஃபை ஆயிருக்காங்க. ஸோ பிளே ஆஃப்ஸை பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் நடக்கும் அப்படிங்கிறதையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி தான் இந்த டேபிளை பொறுத்த வரைக்கும் டாப்ல முடிச்சிருந்தாங்க அப்படிங்கிறது கூடுதலான விஷயம். அண்ட் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ப்ரோ கபடி ஸ்டாரான சுதாகர் எம் அவரோட ஓன் கிளப்பான ஜெயசித்ரா கிளப் பிளே ஆஃபுக்கு குவாலிஃபை ஆக முடியாம வெளியே இருந்தாங்க அப்படிங்கிறதும் கூடுதலான விஷயம். ஸோ இந்த மாதிரி நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்து இந்த யுவா கபடி சீரிஸை பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே போயிட்டு இருக்கு. இந்த டோர்னமெண்ட்ல நிறைய பிளேயர்ஸ் வந்து தங்களோட திறமையை வந்து நிரூபிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு ப்ரோ கபடி லீக்ல என்ட்ரி ஆகிறதுக்கான ஒரு பெரிய பிளாட்ஃபார்மா இந்த யுவா கபடி சீரிஸ் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அண்ட் then இந்த டோர்னமெண்ட்டை விட்டுட்டு அப்படியே ஒரு இன்டர்நேஷனல் கபடி டோர்னமெண்ட் பக்கமாக என்ட்ரி ஆகும். ஸோ இன்டர்நேஷனல் கபடி டோர்னமெண்ட் அப்படிங்கிறது நடக்கிறதே இப்போ அரிதான ஒரே விஷயமா இருக்கு. பட் இருந்தாலும் தொடர்ந்து 4 வருஷமா இந்த டோர்னமெண்ட்டை நாங்கள் நடத்தியே தீர்வோம்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் நடத்திட்டு இருக்காங்க பங்கபந்து கபடி கப். ஸோ இந்த கப்பை பொறுத்த வரைக்கும் இது ஒரு இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட் தான். பட் இருந்தாலும் இந்தியா இதில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. ஈரான் மாதிரியான ஸ்ட்ராங்கான டீம்ஸும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணல. அண்ட் பாகிஸ்தானும் கடைசிய நேரத்தில் வந்து விலகிட்டாங்க பேரை கொடுத்துட்டு. பட் இருந்தாலும் இந்த பங்கபந்து கப்பை பொறுத்த வரைக்கும் பங்களாதேஷ் வந்து 4 வருஷமா தொடர்ந்து நடத்திட்டே தான் இருக்காங்க. அண்ட் இந்த வருஷமும் நல்ல ஒரு காம்படிஷனாக தான் இருந்துச்சு இந்த பங்கபந்து கப்பை பொறுத்த வரைக்கும். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா தாய்லாந்து, தைவான், கென்யா, நேபாள் மாதிரியான டீம்ஸ் இன்னும் சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க இந்த பங்கபந்து கப்பை பொறுத்த வரைக்கும். காலங்காலமாக ஈராக் அண்ட் பங்களாதேஷ் தான் நல்ல டாமினன்ஸோட இருப்பாங்க. ஸ்ரீலங்கா ஓரளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறப்போ ஸோ நேபாள் மாதிரியான ஒரு டீம் ஃபைனல் வரைக்கும் வந்தது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது. முக்கியமாக அந்த டீமோட கேப்டன் ப்ரோ கபடியில் ஆடின எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டவர் ஸோ கான்சியாம். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா டீமை ஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்திருந்தாரு. அண்ட் பிளேயர் ஆஃப் the சீசனுமே அந்த கான்சியாம் தான் தட்டி தூக்கியிருந்தாரு, நேபாளோட கேப்டன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த 4வது சீசன்லையும் பங்களாதேஷ் தான் சாம்பியன் ஆயிருக்காங்க. ஸோ தொடர்ந்து 4 சீசனாக பங்கபந்து கப் டோர்னமெண்ட்டை அவங்க தான் கண்டக்ட் பண்றாங்க. கண்டக்ட் பண்றது மட்டும் இல்லாமல் அவங்களாவே சாம்பியன் ஆகிக்கிறாங்க. ஸோ இதனாலேயே மேபி அங்கே வந்து இந்தியா பார்ட்டிசிபேட் பண்ணல அப்படின்னு நினைக்கிறேன். மேபி இந்தியா, ஈரான் மாதிரியான டீம்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்கன்னா பங்களாதேஷுக்கு இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. அதனாலேயே இந்த மாதிரியான டீம்ஸ் இல்லாமலே கூட டோர்னமெண்ட் அப்படிங்கிறத நடத்த ஆரம்பிச்சிடறாங்க பங்கபந்து கப்பை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் best raider of the tournament Bangladesh பிளேயரான மிசனூர் ரஹ்மான் அவருக்கு போயிருக்கு. அண்ட் பெஸ்ட் கேச்சர், அதாவது பெஸ்ட் டிஃபெண்டர் ஆஃப் the டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரோமான் ஹுசைன் பங்களாதேஷ் பிளேயர் அவர் தான் வாங்கியிருக்காரு. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பங்களாதேஷ் அணியோட கேப்டன் முகமது அருதுஸ்மான் முன்ஷி, ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல்லையுமே அவர் தான் பிளேயர் ஆஃப் the match, சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாரு.
அவர் தன்னோட ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. பங்கபந்து கப்பை கையில வாங்கினது உடனே ஸோ அவரோட ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறது அனௌன்ஸ் பண்ணப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஃபைனலுக்கு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, நான் இந்த மேட்சோட இந்த ஃபைனலோட என்னோட ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுக்கப்புறமா பங்களாதேஷுக்கு அவர் ப்ளே பண்ண போறது கிடையாது. பட் இருந்தாலும் பங்கபந்து கப்பை தன்னோட அணிக்காக தன்னோட நாட்டுக்காக வின் பண்ணி கொடுத்துட்டு தான் போயிருக்காரு. அவருக்கு ஒரு பெரிய thank you நாம சொல்லிப்போம். ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இது தவிர வேற எந்த மாதிரியான sportsupdates உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.